மாங்குளத்தில் அமையவுள்ள முதலீட்டு வலய திட்டத்தை துரிதப்படுத்தி முன்னெடுக்கும் நோக்கில் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் ந. வேதநாயகன் தலைமையிலான முதலாவது வழிகாட்டல் குழு கூட்டமானது வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. ஐக்கிய நாடுகள் தொழில்துறை அபிவிருத்தி நிறுவனத்தின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி, இலங்கை முதலீட்டு சபையின் தலைவர், பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டுமான அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர், வடக்கு மாகாண விவசாய அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர், முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களின் செயலாளர்கள், தென்னை அபிவிருத்தி சபையின் தலைவர், நகர அபிவிருத்தி சபையின் உதவி பணிப்பாளர், யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியா பல்கலைக்கழகத்தின் பிரதிநிதிகள், வனவள திணைக்களம் மற்றும் வன உயிரிகள் திணைக்கள பிரதிநிதிகள், யாழ் வர்த்தக தொழில்துறை மன்ற நிறுவன பிரதிநிதிகள் ஆகியோர் குறித்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
Incomes, industrial use.
We are not establishing this one-stop shop, that the investors will be frustrated. So that's why that is a very much a needed one-stop shop. That is a very essential need, because if the investors cannot go here and there, they can't move. Only one stop, they have to get all the clearance and every approvals and everything. So that is a very must. That's why the relevant authorities will be.
Version is Vision 2035, every crop adds value to community, commerce, and climate. And the longer version is the Northern Province will be a clean, green, and quality-driven economy.
And sort of
Assist with this BOI zone and the detailed report that we have, sir. Already two reports we have handed over for their review.
Your office or in the district secretary's office, Investor Facilitation Coordination Committee, which chair.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.